ஹலோ வியூவர்ஸ், இன்றைக்கி நம்ம இந்த வீடியோவில் பணம் சம்பாதிக்கிறதுல இன்னொரு வழி என்னென்னா கடன் சுமை. இந்த கடன் சுமை பார்த்திங்கன்னா பல பேருக்கு ரொம்ப டென்ஷனாக இருக்கும். வாழ்க்கை என்னடா ரொம்ப கடன் இருக்கு கடன் இருக்குன்னு சொல்லிட்டு மைண்டு அழுத்தம் ரொம்ப இருக்கும். ஸோ பணம் சம்பாதிக்கிறதுல கடன் இல்லாமல் இருக்கிறது ரொம்ப பெரிய ஒரு சிறந்த விஷயம். ஸோ அந்த கடன் இல்லாமல் இருக்கிறதுக்கு ஒரு மந்திரத்தை நாம் இப்போ பார்க்க போகிறோம். இந்த மந்திரத்தை அப்படியே நம்பிக்கையாக ஃபாலோ பண்ணுங்கள். அதாவது உங்களுடைய கேலண்டர் அதில் வந்து சதுர்த்தி திதி அப்படின்னு ஒரு நாள் இருக்கும். ஸோ ஒவ்வொரு சதுர்த்தி திதி அன்னைக்கும் யமகண்ட வேலை, அதில் பத்தரை டு பன்னெண்டு இந்த மாதிரி ஏதோ ஒரு டைம் கொடுத்துருப்பாங்க. அந்த மாதிரி ஒரு யமகண்ட வேலையில் விநாயகருக்கு, விநாயகர் பெருமான் விநாயகருக்கு அகத்தி கீரையால் அர்ச்சனை பண்ணுங்க. அந்த அர்ச்சனை பண்ணிவிட்டு அப்புறம் ஒரு மண் விளக்கு, சரிங்களா? மண் விளக்கில் இலுப்பை எண்ணெய் தீபம். இலுப்பை எண்ணெய் வந்து சாதாரணமாக கடையில் எந்த கடையிலும் கிடைக்காது, கொஞ்சம் கேட்டு பார்த்துக்கோங்க, எண்ணெய் கடையிலலாம் இருக்கும். ம் இலுப்பை எண்ணெயை வச்சு தீபம் ஏற்றணும். ஸோ அதில் பார்த்தீங்கன்னா அந்த இலுப்பை எண்ணெய் தீபம் வைக்கும் போது அதில் வந்து நூல், பொதுவாக நம்மளாம் வெள்ளை நிற நூல் தான் யூஸ் பண்ணுவோம், அப்படிதானே? அந்த திரி வெள்ளை நிற திரி தான். ஸோ இந்த இடத்துல நீங்கள் வந்து என்ன பண்ண போறோம்னா சிகப்பு நிற நூல் அதை யூஸ் பண்ணணும். அதுவும் கடையில் கிடைக்கும், கொஞ்சம் விசாரித்து பார்த்து நீங்கள் வாங்கிக்கணும். சிகப்பு நிற நூலை எடுத்து அதை திரித்து அதை வைத்து அந்த தீபத்தை ஏற்றி அர்ச்சனை செய்து நீங்கள் வழிபட்டு வந்தால் கடன் சுமை கண்டிப்பாக குறையும். அதை நீங்கள் உங்கள் லைஃப்பில் பார்ப்பீங்க. ஸோ இதுதான் ஒரு ஈஸியான சிம்பிளான ஒரு இது. ஸோ அதனால் டக்குன்னு இனிமேல் கேலண்டர் பாருங்கள், பார்த்துட்டு அடுத்து இன்றைக்கி சதுர்த்தி திதி வரும்னு பாருங்கள். யமகண்ட யமகண்ட வேலையை குறித்து வச்சுக்கோங்க டைமு. அதுக்கு முன்னாடி இந்த இதெல்லாம் இலுப்பை எண்ணெய், அப்புறம் சின்ன மண் விளக்கு, அதுக்கப்புறம் சிகப்பு நிற நூல் திரி, அதெல்லாம் எல்லாத்தையும் வாங்கி வச்சு அர்ச்சனை, சிம்பிளான அர்ச்சனை பண்ணுங்கள். உங்கள் வாழ்க்கையில் உள்ள உங்களுக்கு உள்ள கடன் சுமை கண்டிப்பாக போகும். நன்றி, வணக்கம்.